அனு, எப்ப இல்லாம இந்த வருஷம் பாரு நம்ம அம்மன் கோயில்ல எவ்வளவு கூட்டம்னு. அநேகமா இந்த வருஷம் ரொம்ப நல்லாவே போகும், ஜாலியா இருக்க போகுது.
ஆமா தனு, தனு இந்த வருஷம் நம்ம கோயில்ல தேர் இழுக்கிறாங்கல்ல, அதனால தான் ஜே ஜேன்னு இவ்வளோ கூட்டம்.
அப்ப இந்த வருஷம் எல்லாத்தோட சேர்ந்து நம்மளும் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
என்ஜாய் பண்றது இருக்கட்டும், முதல்ல சாமியை கும்பிடு. சாமி கடவுளே, நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கணும் சாமி. எங்க ஸ்கூல்லே நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும். எங்க அப்பா பிஸ்னஸ்ல நல்லபடியா பெரிய ஆளா வரணும் சாமி.
சாமி கடவுளே, இந்த வருஷம் நான் நல்ல மார்க் வாங்கணும் சாமி. எங்க அக்காட்ட திட்டு வாங்காம நான் தப்பிச்சிடணும். எங்க அக்காட்ட நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மார்க் வாங்கி காட்டுறேன்னு இருக்கேன் சாமி. நினைச்ச மாதிரி நல்ல மார்க் வரணும் சாமி.
என்ன தனு, பெரிய வேண்டுதல் போல ரொம்ப நேரம் வேண்டிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அனு, நம்ம டென்த் எக்ஸாம் எழுதிருக்கல்ல, அதான் ரிசல்ட் நல்லபடியா வரணும்னு சாமிகிட்ட வேண்டிட்டு இருக்கேன்.
சாமி கடவுளே, நான் டுவெல்த் எக்ஸாம் எழுதியிருக்கேன் சாமி. அதில் நல்லபடியாக ரிசல்ட் வரணும் சாமி. எந்த கஷ்டத்துலேயும் நீங்கள் தான் எங்களுக்கு துணைக்கு துணையாக இருந்து அந்த கஷ்டத்துலேருந்து எங்களை காப்பாற்றிருக்கீங்க. எப்படியாவது இந்த எக்ஸாம்லேயும் நல்ல மார்க் வாங்கணும். ஸ்கூல் ஃபஸ்ட்டு நான் தான் வரணும் சாமி.
என்ன கையிலக்கா, பெரிய வேண்டுதல் போல. சரி சரி, சாமிகிட்ட நல்லா வேண்டிட்டீங்கல்ல.
எல்லாம் வாங்க, க்யூவில் வந்து நில்லுங்க, கூழ் வந்து குடிச்சிட்டு போங்க. அம்மனோட கூழுங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வாங்க, எல்லாம் வந்து லைனில் நில்லுங்க.
கைலக்கா கூலா வாங்க, நம்மளும் போய் குடிச்சிட்டு வரலாம். இந்த கூழெல்லாம் நம்ம சித்திரை மாசம் குடிச்சா மட்டும்தான் முடியும், மத்த டைம்ல கிடைக்காது. ம், கூழு ரொம்ப பாக்குறதுக்கே அழகா இருக்கு. அது அம்மன் பக்கத்துல உள்ளது, ரொம்ப டேஸ்டா இருக்கும் போல. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் போய் குடிக்கலாம்.
வாவ், ரொம்ப டேஸ்டா இருக்கு இந்த கூழு. அம்மன் பக்கத்துல உள்ள கூழுனா அம்மன் பக்கத்துல உள்ள கூழு தான், அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. இந்த மாதிரி கூழு வேற எங்கேயுமே கிடைக்காது.
இந்த கூழுக்கு சித்திரை மாசம் வரை வெயிட் பண்ணி குடிக்கிறதுல தப்பே இல்ல, அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. அம்மா, எனக்கு வயிறே ஃபுல் ஆயிருச்சு, எனக்கு போதும்.
எல்லாம் வாங்க, தேர் இழுக்கிறத பார்க்க போலாம்.
ஆமா ஆமா, வாங்க வாங்க, அதை தானே பார்க்க வந்தோம், அதை பார்க்காம எப்படி? வாங்க வாங்க போலாம்.
பவாய தேவாய நமः. பவஸ்ய தேவஸ்ய பத்னே நமः. சர்வாய தேவாய நமः. சர்வஸ்ய தேவஸ்ய பத்னே நமः. ஓம் ஈசானாய தேவாய நமः. ஈசானஸ்ய தேவஸ்ய பத்னே நமः. ஓம் பசுபதேர் தேவாய நமः. பசுபதேர் தேவஸ்ய பத்னே நமः. உக்ராய தேவாய நமः. உக்ரஸ்ய தேவஸ்ய பத்னே நமः. இந்திராய தேவாய நமः. இந்திரஸ்ய தேவஸ்ய பத்னே நமः. ஓம் பீமாய தேவாய நமः. பீமஸ்ய தேவஸ்ய பத்னே நமः. ஓம் மகதோர் தேவாய நமः. மகதோர் தேவஸ்ய பத்னே நமः. ஆத்மக ஸ்ரீ.